தொலைக்காட்சி ஒளிபரப்பு துறையில் ஒரு முக்கியமான திருப்புமுனையாக இருந்தாலும் அதன் வரவால் வானொலியின் தாக்கம் குறையவில்லை. மாறாக இரண்டு ஊடகங்களும் ஒன்றுக்கொன்று துணையாக இயங்கின. வானொலி செய்தியை விரைவாக தயாரிக்க முடிந்ததால் அதனை ஒரே நாளில் பல முறை ஒலிபரப்ப முடிந்தது. அதன் மூலம் வானொலி செய்தியை அதிகமான மக்களிடம் விரைவாக கொண்டு செல்ல முடிந்தது. தொலைக்காட்சி செய்திக்கு படங்களை தேடுவது, தொகுப்பது போன்ற தயாரிப்பு பணிகள் தேவைப்பட்டதால் அது தினசரி ஒரு முறை மட்டுமே ஒளிபரப்பானது. இந்த இரண்டு ஊடகங்களும் ஒரே நேரத்தில் இயங்கியதால் செய்தி மேலும் அதிகமான மக்களை சென்று சேர முடிந்தது.
மக்கள் செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு வானொலி எப்படி பயன்பட்டதோ அதே போல் தொலைக்காட்சியும் பயன்பாட்டில் இருந்தது. வானொலியில் ஒரு வசதி என்ன என்றால், எங்கே இப்போ வேலை செய்கிற இடத்துலையும் வானொலியை கேட்கலாம். அவர்கள் வானொலியில் கேட்டு செய்தி தெரிந்து கொள்வாங்க. தொலைக்காட்சியை தூக்கிட்டு போக முடியாதுல்ல, அதனால் வீட்டுக்கு வந்தால் தான் தொலைக்காட்சியை பார்க்கலாம். அந்த ஒரு சூழ்நிலை இருந்தது. இருந்தாலும் இரண்டுலேயும் மக்கள் கேட்டு செய்திகளை கேட்டு பயனடைகிற ஒரு வாய்ப்பு இன்று வரையில் இருந்து வருகிறது.
அதாவது செய்திகள் வந்து ரெண்டு முறையில், ரெண்டு வழியில் எங்களுக்கு வரும். ஒன்று வந்து அனைத்து உலக செய்தி நிறுவனங்கள் செய்தி கொடுத்துட்டே இருப்பாங்க, டெலிபிரிண்டரில் வரும். இன்னொரு வழி வந்து அமைச்சகம் வந்து சில நேரம் அறிக்கைகளை வெளியிடுவாங்க. அந்த அறிக்கைகள் வாயிலாக எங்களுக்கு வரும். அந்த செய்திகள் நிறையா வரும். எல்லாத்தையும் தொகுத்து வாங்கிக்கிட்டு எது முக்கியம், எது நம்ம சமுதாயத்துக்கு முக்கியம் அப்படி தெரிவு செய்யணும். தெரிவு செய்த பிறகு அது எவ்வளவு நேரம் எழுதணுங்கிறத முடிவு எடுக்கணும். எளிய தமிழில் மக்களுக்கு புரியும்படி எடுத்து சொல்லணும். அதே நேரத்தில் வந்து போர் அடிக்காத வகையில் எடுத்து சொல்லணும். அப்படின்னு அது ஒரு கலை.
அதில் வந்து படங்கள்லாம் ரொம்ப இருக்காது அந்த காலத்தில். அவங்க வந்து செய்தி படைப்பாங்க. எனக்கு ஞாபகம் என்ன இருக்குன்னா, செய்தி படிச்சுக்கிட்டே இருந்துட்டு அப்புறம் இனி செய்தி சுருள் அப்படின்னு சொல்லிட்டு படங்களாக போட்டுட்டு அது படத்துக்கு பின்னாடி அவங்க ஒரு மாதிரி வாய்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஞாபகம் இருக்குது.
கருப்பு வெள்ளை தொலைக்காட்சி வண்ண தொலைக்காட்சியாக மாற்றம் கண்டது. 1970களில் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் இரண்டு ஒளிவழிகளில் ஒளிபரப்பாயின. ஒளிவழி 5இல் ஆங்கிலம் மற்றும் மலாய் நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்பட்டன. சீனம் மற்றும் தமிழ் நிகழ்ச்சிகள் ஒளிவழி 8இல் ஒளிபரப்பாயின. 70களின் பிற்பகுதியில் தமிழ்ச் செய்தி 10 நிமிடங்களிலிருந்து 15 நிமிடங்கள் ஆனது. அப்போது செய்தி இரவு 6:45 மணிக்கு ஒளிபரப்பானது.